வணக்கம். வீரப்பன் அப்படின்னு ஒரு வியாபாரி, மர வியாபாரி இருந்தான். அவனோட வேலை என்ன அப்படின்னா, காட்டில் போய் மரம் வெட்டி கொண்டு வராங்க இல்லையா, அந்த மரத்தெல்லாம் வாங்கி இவன் வியாபாரம் பண்ணுறது தான் வேலை. அந்த வீரப்பன் என்ன பண்ணனா அப்படின்னா, மரம் வெட்டி கொண்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு சரியான கூலி கொடுக்க மாட்டான். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது. அதை ரெகுலராகவும் கொடுக்க மாட்டான். இப்போ தரேன் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லுவான். வேலையை மட்டும் வாங்கிப்பான். இந்த மாதிரி அவன் எல்லா மரத்தையும் வாங்கி ஒரு குடோனில் ஸ்டோர் பண்ணி வச்சு அதுலேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். இதெல்லாம் பார்த்த வீரப்பனோட நண்பன் மாயப்பன் வீரப்பன் கிட்ட சொன்னான், நீ பண்ணுறது சரியில்லை, அவங்கெல்லாம் ஏழை மக்கள், அவங்க வயிற்றுல அடிக்காத, சரியான கூலியை கொடு, ஏமாத்தாத அப்படின்னெல்லாம் எவ்வளவோ அட்வைஸ்லாம் பண்ணனான். யார் நீனு எனக்கு அட்வைஸ் பண்ணுற, அதை நான் கேட்கணும், அதை நான் ஃபாலோ பண்ணணும்னு நீ நினைக்கிற, போய் உன் வேலை ஏதாவது இருந்தால் பார் அப்படின்னு சொல்லி வீரப்பன் அந்த மாயப்பனை ரொம்ப அலட்சியமாக சொல்லி, உன் பேச்சை நான் கேட்க முடியாது, நீ எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான். சரி அப்படின்னு மாயப்பன் விட்டுட்டான். அவ்வளோதான், நாய் வேலை நிமித்தவ முடியும், நம்ம சொல்ல தான் சொல்லலாம், கேட்கலன்னா என்ன பண்ண முடியும். இப்படி அவன் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவன்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு மாயப்பன் அமைதியாயிட்டான். நாட்கள் நகர்ந்தது. சில காலங்கள் கழிச்சு திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தா வீரப்பனோட அந்த மர குடோன் இருந்தது இல்லையா, அதுல தீ பிடிச்சிருச்சு. முழுக்க தீ பற்றி எரியுது. அணைக்க போராடுறாங்க, அணைக்க முடியல. உள்ளுக்குள்ள இருந்த விலை உயர்ந்த மரக்கட்டைகள் எல்லாமே வீரப்பன் கண்ணுக்கு நேர எரிஞ்சு வீணா போகுது. அவனால் அதை எதுவுமே பண்ண முடியல. உடம்புல ஒரு சில நெருப்பு காயங்களோட வெளியில வந்து வீரப்பன் உக்காந்து ஓன்னு கதறி அழறான். அப்ப மாயப்பன் வரான். மாயப்பனை பார்த்த உடனே வீரப்பன் சொல்றான், நீ அன்னைக்கே சொன்ன, நான் கேட்டிருந்திருக்கலாம், நான் அவங்களோட காசெல்லாம் கொடுக்காம இருந்ததுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வீரப்பன் புத்தி வந்து புலம்பி அழுதான். அதனால எந்த யூஸும் இல்லை, அது அடுத்த விஷயம். அப்போ அந்த மாயப்பன் சொன்னா, எல்லா மக்கள்கிட்டையும் குறைவான கூலி கொடுத்த, அவங்களுக்கு உரிய ஊதியத்தை நீ கொடுக்கல, அவங்கெல்லாம் உன்கிட்ட மரத்தை கொடுத்துட்டு காசு வாங்குறதுக்கு நிற்கும் பொழுது இல்லை வாங்கிட்டு போகும் பொழுது, இந்த ஊரில் இவனை விட்டால் வேற ஆளே இல்லை நமக்கு அப்படின்றதுனால தானே இவன் நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான், கம்மியாக ஊதியம் கொடுக்குறான், அதையும் ஒழுங்கான நேரத்தில் கொடுக்க மாட்டேன்றான், இந்த மாதிரிலாம் என்னோட உழைப்பை சுரண்டுறானே, எனக்கு மனசு தாங்கலை, வயிறு எரியுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொன்னதை நானே என் காது பட கேட்டிருக்கேன். அவங்க வயத்துல எரிஞ்ச நெருப்பு தான் இன்னைக்கு உன் கடையில பத்தி எரிஞ்சிருக்கு. அந்த நெருப்புன்றதுனால தான் வேற எதுக்கும் கட்டுப்பட்டு அதை அணைக்க முடியலை, அணையாம அது இவ்வளோ மொத்தத்தையும் நாசமாக்கியிருக்கு அப்படின்னு மாயப்பன் சொன்னான். அப்போ வீரப்பன் புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம், நான் அவங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன், இனிமேல் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், நான் யார் வயிற்றுலையும் அடிக்க மாட்டேன், யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டேன், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுப்பேன் அப்படின்னெல்லாம் அவன் வந்து ரெசல்யூஷன் எடுத்தான். கண்கெட்டபிறகு சூரியநமஸ்காரம். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த வாழ்ந்து கெட்டவங்க அப்படின்னு ஒரு சில பேரை நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நம்ம பார்த்துருப்போம், அந்த மாதிரி இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து நல்லா வாழ்ந்து நொடிச்சு போயிருப்பாங்க. எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் வந்தது, நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யலை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அவங்களோட அப்படியே ஹிஸ்ட்ரியை எடுத்து கொஞ்சம் பர்ஸில் போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு காரணத்தில் நிச்சயமாக யாருக்காவது ஒரு கஷ்டம் கொடுத்துருப்பாங்க. அதை அவங்க இன்டென்ஷனலாக கூட பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த வயிறு எரியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வயிறு அடுத்தவங்களோட வயிறு எரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலனை நம்ம அனுபவிச்சே ஆகணும். எப்படி நம்ம ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டால் வயிறு வாழ்த்தும்னு சொல்லுவாங்க, அது பழைய சாதமாக இருந்தால் கூட பரவாயில்ல. பசி அப்படின்னு வரும்பொழுது அந்த பசிக்கிற நேரத்தில் நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிட்றவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்களுக்கு அது அமுதத்தை விட மேலானதாக இருக்கும். அப்போது நம்ம எவ்வளவு செஞ்சாலும் எவ்வளவு கொடுத்தாலும் போதும் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் சாப்பாடாக மட்டும்தான் இருக்கும். ஐயோ இதுக்கு மேலே என்னால் முடியவே முடியாது, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுற ஒரு விஷயம் சாப்பாடு மட்டும்தான். அதனால தான் நம்ம யாருக்காவது செய்யணும்னா கூட சாப்பாடாக போடணும், வயிறு வாழ்த்தும் அப்படின்வாங்க. அந்த போதும் அப்பா பசியில் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வயிறு குளிரும். அந்த வாழ்த்து நம்ம கஷ்டத்தில் நமக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வயிறு எரியிறதும். என்ன போய் கஷ்டப்படுத்திட்டானே, என்ன ஏமாத்திட்டானே, எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டானே, என்னோட இந்த பொருளை அவன் அபகரிச்சிட்டானே அப்படின்னு நம்ம கொதிச்சு போய் பேசுகிறோம்ல, அப்போ நம்மளை மீறி வார்த்தைகள் வரும். அதை நம்ம மறந்து கூட போயிருக்கலாம். நம்ம மறந்தே போனாலும் அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அதுலேருந்து அவங்களால மீளவே முடியாது. அந்த மாதிரி தான் இந்த மக்கள், ஐயோ என்னோட உழைப்பெல்லாம் போகுதே, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கலையே, இவனை தவிர்த்து வேற ஆள் இல்லைன்றதுனால தானே அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட காசு வாங்கும் பொழுது அந்த வயிறு எரிஞ்சு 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 அவங்க புலம்புன புலம்பல் தான் இப்போ அந்த கடையே எரிஞ்சு போச்சு. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாருக்குமே உதவலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களை மனசு கஷ்டப்பட்டு அவங்க வருந்துற அளவுக்கு நடக்கவோ பேசவோ கூடாது. ஏன்னா நமக்கு நேரம் சொல்றாங்களோ இல்லை அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்களோ, இப்படி பண்ணிட்டானே இவன் நல்லாவே இருக்க மாட்டான், இவன் கஷ்டப்படுவான், இவன் கஷ்டப்படணும் அப்படின்னு யாராவது நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு நாளைக்கு கஷ்டப்படுவோம். அதனால அப்படி ஒரு நிலைமை நம்ம யாருக்கும் வராம இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு யார் மனசையும் நோகடிக்காம இருக்கணும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.